டெய்லியும் ஒரு ஒரு கடையா வியாபாரத்தை போட்டு வித்துட்டு கிடந்தோம். இன்னைக்கு எந்த பிசினஸ் பண்றதுன்னு பார்த்தா கையில ஒண்ணும் கிடையாது. நானும் சரி சும்மா இருக்க கூடாதுன்னு ஒரு வாரமா கிடந்தேன். அப்பதான் திடீர்னு ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு. அட, நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு வாரமா அரைச்சு வச்ச மாவு கிடக்குதே, சரி புளி படிச்ச மாவு தானே, கொண்டாந்து இட்லி போட்டு வித்தா யாரும் வாங்கவா மாட்டாங்க. அதுக்குன்னு ரெண்டு மூணு வந்து சிக்குவாங்கல்ல. மக்களே, வீடியோ பாக்குறவங்களுக்கு யாராச்சும் இட்லி வேணும்னா மறக்காம நம்ம chinnaponnu கடையில வாங்கிக்கிங்க. ரெண்டு மூணு பார்சலா அனுப்பி விடுற, கமெண்ட்ல போட்டு விடுங்க. இட்லியே குண்டா குண்டானா அவிச்சு வச்சாச்சு. நேத்து கல்யாணத்துல இந்த சாம்பார் சட்னியும் வாங்கியாந்து வச்சாச்சு. எல்லாத்தையும் சூடு பண்ணி ரெடியா வச்சிருக்கோம். இதுக்கப்புறம் கூவி எப்படியாவது வித்து போட வேண்டியதுதான். இட்லிமா இட்லி, இட்லியா இட்லி, சாமியோ இட்லி வாங்கலையோ, ஓடியாங்க ஓடியாங்க, இட்லி வந்து சாப்பிடுங்க. என்னடா இது இவ்வளோ நேரம் கத்திட்டு கிடக்கும், ஒரு ஈ காக்கா கூட காணாமே. இவங்களை நம்பி குண்டா குண்டானா இட்லி சுட்டு வச்சாச்சு. இது எல்லாத்தையுமே தூக்கி போய் குழி தோண்டி தான் புதைக்கணும் போல. வாங்க புஷ்பாக்கா, வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு கிடந்தேன். கோ, நான் புதுசா இட்லி கடை ஆரம்பிச்சிருக்கேன். ரெண்டு இட்லி வந்து சாப்பிட்டு போங்க வாங்க.
ஆமாடி chinnaponnu, என்னைய பார்த்தாதான் இட்லி கடை ஆரம்பிச்சிருக்கேன், அந்த கடை ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்றேன். இங்க தானே இருக்கு என் வீடு. ஒரு செட்டு வந்து சொன்னாதான் என்ன சொல்லு?
என்ன புஷ்பாக்கா நீங்களே இப்படி பேசுறீங்க? நான் என்ன வேணும்னா போட்டு விற்க, திடீர்னு தான் சரி இட்லி கடை போட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு போட்டு விற்கேன்.
chinnaponnu, என்னதான் இருந்தாலும் எங்க கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். ஏன்னா நாங்க தானே வந்து வாங்க போறது.
என்னடி வசந்தி நீயே இப்படி பேசுற? புஷ்பாக்கா தான் இந்த மாதிரி பேசுறாங்கன்னா நீயும் அதுக்கு மேல பேசிட்டு கிடக்க.
சரி சரி, அதையெல்லாம் விடு chinnaponnu. நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது. எங்க ஒரு சேரை கூட காண உட்காரதுக்கு. ஏக்கா, ஒரு சேரு பெஞ்சுன்னு போட்டா எக்ஸ்ட்ரா உள்ள காசு. அதான் கையிலேயே இட்லியை கொடுத்து சாப்பிட சொல்றா போல.
என்னடி வசந்தி இப்படி சொல்லிவிட்ட? நெட்ட மாமா சேர் எடுத்துட்டு வரதான் போயிருக்காரு, இரு கொஞ்ச நேரம் வந்துருவாரு.
ஓஹோ chinnaponnu, ரெண்டு பேரும் சேர்ந்தே அப்ப கடையை போட்டீங்களா?
ஆமாக்கா, நான் ஒண்டி கடையை போட்டு உக்காந்துருக்கா, அந்த மனுஷன் வீட்டுல தானே கிடக்காரு. அதான் அவரு ஈட்டாந்து சும்மா எடுபடி வேலைக்கு வச்சுக்கினேன்.
ஏடி சின்ன, எங்க இந்த பெஞ்செல்லாம் போறது?
இதோ அவரே வந்துட்டாரு. நெட்ட, அங்க ரெண்டு பேரும் நிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு பக்கத்துல சேரி பெஞ்சு போடு.
சேரெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. புது சேருன்னு நினைக்கிறேன். போகும்போது எப்படியா இருந்தாலும் ஒரு சேரை ஆட்டை போட்டு தாங்க போகணும். ஏண்டி வசந்தி, எங்க போனாலும் இந்த திருடுற பழக்கம் மட்டும் உன்னை விட்டு போவாதே.
சரி சரி, அங்க பேசுனது போதும்க்கா. என்ன சாப்பிடுறீங்க?
ஏண்டி chinnaponnu, என்ன சாப்பிடுறதுக்கான வேடிக்கையில பார்க்க வந்தேன். நான் மாட்டு வாக்கிங் போயிட்டு இருந்தேன். நீ தன்னடி கூட்டு உட்கார வச்ச.
ஏக்கோ, காலையங்காத்தி விளையாடாதீங்க, இன்னும் மொத பொண்ணி கூட ஆகல. ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு தான் இந்த இடத்த விட்டு நகரணும். அப்பதான் விடுவேன், இல்லைன்னா விடவே மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஏடி கூறுக்கட்டவழியே, பசி எடுத்தா தானே சாப்பிடுவாங்க. போற வரவங்கள கூட்டு சாப்பிடு சாப்பிடுனா எப்படி சாப்பிடுவாங்க சொல்லு?
யோ நெட்ட, இப்படி எல்லாம் வித்தாதான் நம்மளுக்கு வியாபாரம் போகும். இல்லைன்னா தலையில துண்டை போட்டுக்குன்னு தான் போய் உக்காரும். நீ பேசாத, வாயை முடிக்கி நில்லு.
என்னக்கா chinnaponnu இப்படி சொல்லிட்டா, இதுக்கப்புறம் நாம என்ன பண்றது? ரெண்டு இட்லி சாப்பிட்டு தான் போவோமா என்ன? ஏண்டி அவ சாப்பிடல தானே விடுவா. ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவேன் தான். என்கிட்ட காசு கீசு ஒன்னும் கையில கிடையாது. என்கிட்ட ஒரு பைசா இல்லக்கா, ஒரு பைசா இல்ல. வெறும் வாயை மட்டும் தான் தூக்கின்னு வந்துக்கிறேன். உன் கையில காசு இல்லைன்னு தெரிஞ்ச விஷயம் தானே அது.
யோ நெட்ட, என்னையே வாயை பத்துன்னு கிடக்குற? அவங்களுக்கு இட்லி எடுத்து போய் பரிமாறு போ.
சீ பொம்பளையாடி, நீ ஒரு வாரத்து பழைய இட்லி எடுத்தாந்து சுட்டு சுட்டு வித்துன்னு கிடக்க. அது போற வரவங்களெல்லாம் மிரட்டி மிரட்டி கொடுத்துட்டு கிடக்க பாரு. நீ பண்ற ஃப்ராட் தனத்துக்கெல்லாம் ஒரு நாள்ல ஒரு நாள் ஜெயில போய் தான் களி தேங்க போற பாரு.
செத்தா போயா, எது வந்தாலும் எதிர்த்து நிப்பா இந்த chinnaponnu.
இந்தாங்க ஆளுக்கு ஒரு ஒரு பிளேட்டு இட்லி. வேற ஏதாச்சும் வேணுமா?
வேற எதுவும் வேணாம். இதுவே நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு தெரியல. சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னும் வேணும்னா சொல்றோம். எக்கோ, நம்ம எப்படி சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இல்ல வேணான்னு தான் சொல்ல போறோம்.
என்னடி இது, இட்லி எல்லாம் நல்லா பஞ்சாட்டம் நல்லா பூ போல இருக்கு. அம்மா டேஸ்ட் ருசிமா நல்லா சூப்பரா இருக்கு. ஆமாக்கா, அதை தான் நானும் நினைச்சேன். நல்லா சூப்பரா இருக்குது சாப்பிடறதுக்கு. இன்னும் ரெண்டு சேர்த்து சாப்பிடலாமாக்குது.
என்ன புஷ்பாக்கா, இன்னும் ஒரு பிளேட் இட்லி வாங்கிக்கிறீங்களா என்ன?
ஆமா, இந்த புளிப்பச்சை இட்லி தின்றதுக்கு தின்னாமலே கிடக்கலாம். இதுல வேற இன்னொரு பிளேட்டு வாங்கிக்கிறீங்களாவா?
ஏடி chinnaponnu, என்னடி போட்டு செஞ்சே? இட்லி அம்மா பிரமாதமா இருக்குது, நல்லா பூ போல இருக்குதுடி.
ஏக்கோ அது குஷ்பு இட்லி, அதான் நல்லா புசு புசுன்னு பஞ்சு போல பூவாட்டங்குது.
என்ன புஷ்பா?
யோ நெட்ட, ஆமா நீ அந்த பக்கம் திரும்பி நில்லு, சந்தேகப்படுற மாதிரி என்னையே பார்த்துட்டு கிடக்காத.
chinnaponnu, அதுவும் இந்த கார சட்னிக்கு இதெல்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்குது, ரொம்ப பிரமாதமா இருக்குது.
<laughs> என்ன சொல்றீங்க வசந்தி?
ஆமாண்டி chinnaponnu, இந்த டிப்ஸ் எப்படின்னு எனக்கு சொல்லி கொடுடி. நானும் வீட்டுல சுட்டு சுட்டு போடுறேன், வீட்டுல இருக்கிறவங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
ஏக்கோ இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நல்லா காஞ்ச மிளகா, பொட்டுக்கல்ல, வெங்காயம், தக்காளின்னு எடுத்து நல்லா மிக்சியில போட்டு அரைச்சி அதுக்கப்புறமா தாளிச்சு எடுத்தேன்னா சட்னி வந்துரு போகுது.
என்னதான் நாங்க செஞ்சாலும் இந்த டேஸ்ட்டுக்கெல்லாம் வரவே வராது பாத்துக்க. இது டேஸ்டே தனி டேஸ்ட் மாதிரி இருக்கு.
ஏண்டி chinnaponnu, இத கல்யாணத்துல இருந்து வாங்கி அந்த மறந்துட்டியா? உன் குழம்பு லட்சியத்தை பத்தி எனக்கு தெரியாது.
நெட்டை, இதுக்கப்புறம் நீ ஏதாவது வாயை திறந்து அவ்வளவுதான் சொல்லிவிட்ட.
குந்தாணி, எப்படியாவது பொய் சொல்லி பொய் சொல்லி வியாபாரத்தை முடிச்சு போறா. இந்த இடத்த ஒரு நிமிஷம் இதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
செட்டா போயா நெட்டை, நீ இல்லைன்னா என்ன பிசினஸே பண்ண முடியாதா என்ன? போய்க்கினே இரு, நான் பண்ணி காட்டுறேன் பாரு.
எம்மா எப்பா,
அடடே நம்ம பெருசு வரட்டும் வரட்டும், இவரையும் கூட்டு உட்கார வச்சிட வேண்டியதுதான்.
ஐயோ சாமி, நடக்கவே முடியலடா எப்பா, பசி எல்லாம் காதை அடைச்சிக்கின்னு போகுது.
என்ன பெருசு இவ்வளவு தூரம் எங்க போயின்னு இருக்கிறீங்க?
யார் அது? சின்ன பொண்ணாது?
ஆமா பெருசு நான் தான். என்ன எங்க போயின்னு இருக்கிறீங்க?
ஏடி chinnaponnu, பெருசு என்ன ஓட்ட பந்தயமா ஓட போறாரு? எங்கேயாவது வாக்கி கீக்கிங் போவாரு.
எம்மா கொஞ்சம் வழி விடுமா, ஒரே பசியா இருக்குது, காதெல்லாம் அடைச்சிக்குது, நான் போகணும், கொஞ்சம் வழி விடுமா.
என்ன பெருசு சொல்ற? பசியால காதெல்லாம் அடைச்சுக்கிச்சா? வாங்க வாங்க, நீங்க வந்து உட்காருங்க, மொத நான் போய் இட்லி எடுத்தாரேன்.
அட வேண்டாம்மா chinnaponnu, அது இருக்குதுல அந்த கடை, அங்க சாப்பிட்டுதான் எனக்கு பழக்கம், அங்கதான் இப்ப நான் போய்கின்னு இருக்கிறேன், கொஞ்சம் வழி விடுமா.
என்ன பெருசு, உங்களையெல்லாம் நம்பி தானே இங்க கடையை போட்டிருக்கேன். இந்த கடையை விட்டுட்டு அங்க இருக்கிற கடைக்கு போறேன்றீங்களே, எப்படி சொல்லுங்க? இங்க வந்து உட்காருங்க, வந்து சாப்பிடுவீங்க.
தாத்தா இங்கவே இட்லி சாப்பிடுங்க. சின்ன பொண்ணு கடையில இட்லி எல்லாம் சூப்பரா இருக்கு, நான் சாப்பிட்டு பாக்குறேன்ல, சூப்பரோ சூப்பர். நீங்க இங்கேயே உட்காந்து சாப்பிடுங்க.
அட நம்ம வசந்தியே, வசதி புள்ள இங்கதான் இருக்கிறியா? வசதி புள்ள, நீ இங்க இருக்கும்போது நான் உன்னை விட்டுட்டு அங்க போவேனா? நானும் இங்கே உட்காந்து சாப்பிடுறேன்.
கடவுளே, நாம இம்மா நேரம் கத்தி கத்தி கூவிட்டு கிடக்கும், உட்காரு உட்காருன்னு உட்காராத மனுஷன் வசதியை பார்த்த உடனே பல்ல இழிச்சுக்கிட்டு போய் உக்காந்துக்கிட்டாரே. சரி சரி, யார் எப்படி போனா நம்மளுக்குன்னா நம்மளுக்கு வியாபாரம் ஆகி பணம் கிடைச்சா நல்லதானே.
என்னம்மா chinnaponnu வாயை பாத்துக்குன்னு நின்னுட்டு கிடக்க, போய் இட்லி எடுத்தா போ.
தாத்தோய் இந்தாங்க இட்லி சாப்பிடுங்க.
வசந்தி மாதி காலையிலும் அந்தி மாலையிலும் உன் ஞாபகம்.
பாத்தீங்களா, தாத்தாவுக்கு குசும்பு ரொம்ப அதிகமா இருக்குது, பாத்துக்கோங்க.
தாத்தா எதுக்கு இட்லியை வாங்கி வச்சுட்டு உட்காந்து கிடக்கீங்க, சாப்பிடுங்க.
வசந்தியே, வரும் வழியில பசி பசின்னு வந்த உன் முகத்தை பார்த்த உடனே எனக்கு பசி எல்லாம் அடங்கி போச்சு.
அடக்கடவுளே, நாடி நரம்பெல்லாம் அடங்குற வயசுல உனக்கு பசி அடங்கி போச்சா?
என்ன தாத்தா நீங்க இட்லியை வாங்கி வச்சுக்கின்னு இந்த மாதிரி எங்க வாயே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நாங்க எப்படி சாப்பிடுவோம் சொல்லுங்க? நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டா தானே எங்களாலையும் வயிறம்ப சாப்பிட முடியும்.
வசந்திய, நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
ஆமா, வசந்தி எங்க உக்காந்து இருக்கான்னு கூட தெரியாது. கண்ணு தெரியாத வயசுல பாத்துட்டு இருப்பாரு இல்லாம பாத்துட்டு.
தாத்தா நீங்க பாட்டு பாடிட்டு இருந்தீங்கன்னா எப்பதான் சாப்பிடுவீங்க சொல்லுங்க? சாப்பிட்டுக்கினே பேசுங்க.
சரி வசந்தி, நீ சொன்னதுனால நான் சாப்பிடுறேன். நீ சொல்லலைன்னா நான் உன் முகத்தையே பார்த்துட்டு உக்காந்துங்க வந்தா கூட இன்னைக்கு பூரா எனக்கு பசியே எடுக்காது.
ஆமா, ஆடி அடங்குற வயசுல லவ்ஸ் பருந்த பழசுக்கு.
எம்மாடி chinnaponnu, என்ன சாம்பார் ஒரே ஊச வாசனையா அடிக்குது.
ஆஹா, பெருசு கண்டுபிடிச்சிருமோ. தாத்தா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? இது chinnaponnu கடையில ஊசடிச்ச சாம்பாரா? இல்லவே இல்ல. புஷ்பாக்காவும் வசந்தி சாப்பிட்டுட்டு கிடக்காங்க. நீங்க வேணா கேட்டு பாருங்க. ஊசடிச்சுன்னா அவங்க முன்னாடியே சொல்லுவாங்கல்ல, உங்க வாய்க்குள்ள பல்லு இல்ல பாருங்க. அது மட்டும் இல்லாத வயசாயிடுச்சுல உங்களுக்கு, அதனாலதான் நீங்க எது சாப்பிட்டாலும் ஊசடிச்ச மாதிரியே இருக்குது.
யார பார்த்து வயசான கிழவன்ற தலையிலேயே ரெண்டு போடு போட்டனா இங்கே மயக்கம் போட்டு ஊந்துருவ பாத்துக்க.
ஐயோ தாத்தா, நீங்க கொமரம் தான் அடிச்சு மண்டையை உடச்சு போடாதீங்க. அந்த தடியை கொஞ்சம் கீழே இறக்குங்க.
தாத்தா ஊசனாத்தெல்லாம் எதுவுமே அடிக்கல தாத்தா. குழம்பு நல்லா தான் இருக்குது. நாங்க தான் சாப்பிட்டு பாக்குறோம்ல, குழம்பு சூப்பரா இருக்குது. நீங்க சாப்பிடுங்க.
வசந்தி, நீ சொன்னா சரிதான். நீ சொன்னா பெனாயில கூட விரும்பி குடிப்பேன் நானு. உன்னை நேருல பார்த்தாலும் சைடுல பார்த்தாலும் ரசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் வசந்தி, ரசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
போங்க தாத்தா, உங்களுக்கு எப்பாதுமே வெள்ளாட்டு தான். சரிடி chinnaponnu, நாங்க இட்லி சாப்பிட்டோம். இட்லி ரொம்ப சுவையா இருந்துச்சு பாத்துக்க. எங்களுக்கு போதும், நாங்க கிளம்புறோம். ஆமா chinnaponnu, எனக்கு போதும், நானும் கிளம்புறேன்.
ஐயோ வசந்தி, நீமா போற, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல.
இல்ல தாத்தா, நாங்க சாப்பிட்டுட்டோம், அதான் நாங்க கிளம்புறோம். நீங்க சாப்பிட்டு பொறுமையா வாங்க.
அப்படின்னா எனக்கு இந்த இட்லி வேணாம். நீ இருக்கிறதுல நான் அங்க வந்து வாங்கினேன், இல்லைன்னா நான் அந்த கடையை பார்த்து தானே போயிருப்பேன். ஏமா chinnaponnu, எனக்கு இந்த இட்லி வேணாமா, எடுத்துட்டு போமா, நானும் போறேன்.
யோ கிழவா, ஒழுங்கு மரியாதை இந்த இட்லியை சாப்பிட்டுட்டு காசு கொடுத்துட்டு போ. இல்லைன்னா நான் சும்மாவே விட மாட்டேன். அப்பவே வேண்டாம்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நீ தானே பல்ல இழிச்சுக்கணும் வந்து உட்காந்தீங்க. இப்ப தின்னுபிட்டு காசை கொடுத்துட்டு கிளம்புங்க.
சரிடி chinnaponnu, நாங்க கிளம்புறோம்.
போவாதே போவாதே வசதி, நீ போயிட்டினா நான் அழுவேன். வசந்தி வசந்தி.
யோ பெருசு, இப்ப எதுக்கு உட்காந்து அழுதுட்டு கிடக்கீங்க? ஏந்திரிங்க பெருசு.
அவ பறந்து போனாலே என்ன மறந்து போனாலே.
பறந்து போனா மறந்து போனாளா? ஐயோ தாத்தா, நீங்க காசும் தர வேணாம், இட்லியும் திங்க வேணாம். தயவு செஞ்சு எந்திரிச்சு இந்த இடத்த விட்டு கிளம்புங்க. இங்க உட்காந்து அழுதுட்டு கிடக்காதீங்க.
ரொம்ப நன்றி chinnaponnu. ஆமா, வசந்தி எந்த பக்கம் போச்சுன்னு தெரியுமா?
யோ பெருசு, வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா?
ஆமா, உங்க வயசுல நீங்க சைட் அடிக்கிறீங்க, நாங்க என்ன ஏதுன்னு கேட்டா எங்களை மதிக்கிறீங்களா சொல்லுங்க? எங்க வயசுல நாங்க அடிச்சிட்டு போறோம்.
ஆமா, அதுவும் சரிதான். சரி சரி போங்க, உங்க பின்னாடி பார்த்து நடந்துட்டு போங்க.
சிங்கம் ஒன்று போறப்பட்டதே வசந்திய தேடி நடந்துக்கின்னு ஓடி.
அடக்கடவுளே, எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பாத்தீங்களா? இந்த மாதிரி எல்லாம் இருந்தா நான் எப்படி வச்சு பிசினஸ் பண்ணுவேன்? சிஞ்சனக்கன சின்னக்கன சிஞ்சனக்கன ஆத்தாடி சிக்கன் பீஸு, அட வாங்கிக்கோங்க லெக் பீஸு. ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ தான், அட விலையும் கூட ரொம்ப குறைவு தான். chinnaponnu கடையில தான் சிக்கன் பீஸு, வந்து வாங்கு வந்து வாங்கு அது போங்கு.
அடக்கடவுளே, நம்ம கடையை பத்தி நம்ம வாயிலே ரொம்ப கேவலமா பாடுறோமே. நல்ல வேளை அக்கம் பக்கம் யாருமே நம்ம பாட்டை பார்க்கல. இதோட பாட்டை நிறுத்திட வேண்டியதுதான். அப்பாடா நல்ல வேளை இந்த சிக்கன் விற்கிற வேலைக்கெல்லாம் நம்ம சிக்கன் கடை பக்கம்லாம் போவே முடியாது. அப்பாடா நல்ல வேளை இந்த செத்து போன காக்காலாம் கிடைக்கலனா இன்னைக்கு நம்ம சிக்கன் பீஸ் கடையெல்லாம் போட்டிருக்கே முடியாது. செத்து போனெல்லாம் காக்கா காலை வெட்டி நல்லா சோடா மாவு போட்டு புசு புசு நல்லா கோழி கால் மாதிரி ஆக்கி வச்சாச்சு. எப்படியாவது இந்த காக்கா காலை வித்து பணமாக்கிடணும். சரி, ஒரு கூ கூனாதான் வர ஜனம் கூட ஓடியாந்து என்ன என்னன்னு கேட்பாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கக்கா வாங்க, கோழி லெக் பீஸ் கோழி லெக் பீஸ் வந்து சாப்பிடுங்க. சூடு ஆகிறதுக்குள்ள சொவ மாறிடும். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
என்னடி chinnaponnu, காலையிலேயே கடையை போட்டுட்டு போலியே, ஒரே வாசனை கம கமன்னு வருது.
ஐயோ, என்ன சரோஜாக்காவா மூக்கிலேயே காக்கா வெடியை கண்டுபிடிச்சிருவாங்களே, எப்படியாவது சமாளிக்க வேண்டியதுதான்.
என்ன chinnaponnu இங்க என்ன பேசிட்டு கிடக்க, நீ என்ன அங்க தனியா போட்டு பெணத்திட்டு கிடக்க?
ஏக்கோ அதை விடுங்க, இங்க பாருங்க, சூடானது சுவையானது நல்லா கிறிஸ்பியா ரெடி பண்ணி வச்சிருக்கேன் கோழி காலு. வந்து சாப்பிடுங்க. லெக் பீஸ் லெக் பீஸ்க்கா சூப்பரா இருக்கும்.
சரிடி chinnaponnu, பாக்குறதுக்கு நல்லா இருக்குது, நல்லா வாசனையும் நல்லா சூப்பரா இருக்குது. ஆனா சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குமோ?
என்னக்கா இப்படி சொல்லிவிட்டீங்க? ஏன் பிசினஸ் மேலே சந்தேகப்பட்டுட்டீங்க? ஒரு பீஸ் எடுத்து உள்ளே விட்டு பாருங்க, அதுக்கப்புறம் நம்ம chinnaponnu யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
இப்படி அடி சொல்ற chinnaponnu, அதுவும் சரிதான். ஆனா ஒண்ணு
ஆனா என்ன ஆவன்னா எனக்கா என்னன்னு சொல்லுங்க.
chinnaponnu, நீ கொடுக்குற லெக் பீஸ் வெறும் டேஸ்ட்டுக்கு மட்டும்தான், அதுக்கெல்லாம் நான் ஒரு பைசா கூட தரமாட்டேன். சம்மதம்னா சொல்லு.
என்ன இவன் முதலுக்கே மோசம் பண்ணிடுவா போலயே. சரி, தூண்டில போட்டுதான் மீனை பிடிக்க முடியும். சரி சரோஜாக்கா, ஒரு பீஸ் தானே வாங்கி சாப்பிடுங்க. நல்லா இருந்தா மட்டும் காசு கொடுத்தா போதும், நல்லா இல்லைன்னா நீங்க ஒரு பைசா தர வேணாம்.
நல்ல வேலை பிளானு ஒர்க் அவுட் ஆகுது. இதை வச்சு 2-3 பீஸ் ஓசில வாங்கி தின்ற வேண்டியதுதான். சரிடி chinnaponnu, ஒரு பீஸை கொடு.
அக்கோ இந்தாங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
அடியே chinnaponnu, இன்னைக்கு உன் கடை மொட்டடி.
என்னக்கா நான் சுட்ட லெக் பீஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
chinnaponnu, I'm very சாரிடி, இந்த லெக் பீஸ் சாப்பிட்ட உடனே எனக்கு ஒண்ணுமே தெரியல, ஒரே சூடா இருந்துச்சா, அதான் சுவை எதுவுமே நாக்குக்கு தெரியவே இல்லை. வச்சுக்காதடி, இன்னொரு பீஸ் தான், நான் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு நான் உனக்கு சொல்றேன்.
என்னடா இது, ஏற்கனவே நம்ம ஒரு லெக் பீஸ் கொடுத்தோம், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்கன்னு பார்த்தா சொல்லவே இல்லை. நம்பி இன்னொரு லெக் பீஸ் கொடுக்கலாமா? சரி கொடுத்து தான் பார்ப்போம், எப்படியா இருந்தாலும் நம்ம இதுக்கெல்லாம் காசை வாங்கிட்டு தான் விடணும்.
என்னடி chinnaponnu யோசிச்சுட்டு கிடக்க? சரி விடு, அப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரோஜாக்கா சரோஜாக்கா அவசரப்படாதீங்க, இருங்க. இந்தாங்க இந்த பீஸையும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
ஆஹா, ரெண்டாவது பீஸ் வந்துருச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது நாக்கெல்லாம் எச்ச ஊறுது. அவகிட்ட நம்ம நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்பதான் அவ ஒண்ணு ஒண்ணா கொடுத்துட்டு கிடப்பா. நாமளும் ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஏமாத்திட்டு வீட்டுக்கு ஓடிடுவோம்.
என்ன சரோஜாக்கா பிளேட்டை கையில வச்சுட்டு யோசிச்சுட்டு கிடைக்கீங்க, எடுத்து சாப்பிடுங்க.
சாப்பிட்ற chinnaponnu, பொறுமையா சாப்பிட்ற, அப்பதானே டேஸ்ட் என்னன்னு தெரியும்.
என்ன சரோஜாக்கா எப்படி இருக்கு என்னோட லெக் பீஸ்? சாப்பிட்ட உடனே இன்னும் சாப்பிடல சாப்பிடலான்னு இருக்குமே.
chinnaponnu கோச்சுக்காதடி.
என்னாச்சுக்கா, என்ன பிரச்சனை?
chinnaponnu, நீ மொத கொடுத்தது ரொம்ப சூடா இருந்துச்சா, சாப்பிட்ட உடனே டேஸ்ட் எதுவுமே தெரியல. இந்த ரெண்டாவது கொடுத்தது இதுவும் ரொம்ப ஆறி போயிருந்துச்சா, இதுவும் டேஸ்ட் தெரியல.
என்னக்கா சொல்றீங்க? அதுக்கு இப்போ என்ன பண்றது?
பொண்ணு, நான் வேணா உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன். ஒரு லெக் பீஸ் சூடாவும் இல்லாத ஆறி போய் இல்லாத நல்லா நடுத்தரமா வச்சு கொடு. அப்ப நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு நான் சொல்றேன்.
என்ன சரோஜாக்கா, ஏற்கனவே 2 லெக் பீஸை சாப்பிட்டுருக்கீங்க, இது 3வது லெக் பீஸா கேக்குறீங்க?
நான் என்னடி chinnaponnu பண்றது, நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு தானே சொல்ல முடியும். ஒன்று சூடா இருக்குது, ஒன்று ஆறி போயிருக்குது, இதுல எப்படி டேஸ்ட் தெரியும்?
சரிக்கா சரிக்கா, இதான் லாஸ்ட் லெக் பீஸ். இது சூடாகவும் இல்லாம ரொம்ப ஆரிப்பும் இல்லாத நடுத்தரமா இருக்குது. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
கொண்டாடி கொண்டாடி chinnaponnu, பார்க்கும்போதே நாக்கெல்லாம் எச்சு ஊறுது. கொண்டா கொண்டா.
ஆஹா, இந்த லெக் பீஸை மட்டும் நம்ம நல்லா இருக்குதுன்னு சொல்லிவிட்டோம். 3 லெக் பீஸுக்கு காசு சேர்த்து வாங்கி போடுவா. நம்ம கையிலேயே ஒரு பைசா கிடையாது, நம்மளாலேயோ உத வாங்க முடியாது. எப்படியாவது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
என்ன சரோஜாக்கா என்ன யோசிக்கிறீங்க? நிமிர்ந்து பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. என்ன சரோஜாக்கா என்னாச்சு? சீக்கிரமா சொல்லுங்க. உங்க ரிசல்ட்டுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு கிடக்கேன்.
என்னடி chinnaponnu, என்னத்த சொல்றது, நான் சாப்பிட்ட 3 லெக் பீஸும் நல்லாவே இல்லை.
என்னக்கா சொல்றீங்க? நல்லா இல்லையா? 3 லெக் பீஸை வாங்கி முழுங்கிட்டு இப்ப நல்லா இல்லைன்னு சொல்றீங்க?
என்னடி chinnaponnu, விட்டா ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு போற.
கோ மரியாதையா வாங்கின லெக் பீஸ்க்கு காசு கொடுத்துட்டு போங்க. மொத்தம் 3 லெக் பீஸ் 150 ரூபா ஆகுது. எடுத்து வச்சுட்டு இந்த இடத்த விட்டுட்டு காலி பண்ணுங்க.
ஏண்டி நான் ஏன் 150 ரூபா கொடுத்துட்டு போகணும்? நான் தான் சொன்னல நல்லா இருந்தா தான் காசு கொடுப்பேன், நல்லா இல்லைன்னா காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தானே வாங்கினேன். அதுக்கும் நீ சம்மந்தம் சொல்லி தானே நான் வாங்கினேன்.
ஏக்கா ஒரு லெக் பீஸை சாப்பிட்டு பார்த்துட்டு தான் நீங்க நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்ல சொன்னேன். ஆனா நீங்க 3 லெக் பீஸை வாங்கி சாப்பிட்டுருக்கீங்க. ஒழுங்கு மரியாதை நீங்க 3 லெக் பீஸ்க்கும் காசு கொடுத்துட்டு தான் போகணும். இல்லைன்னா நான் சும்மாவே விட மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்னடி இங்க சண்டை chinnaponnu, என்ன சண்டை? ரெண்டு பேரும் ஓவரா சத்தம் போட்டு கிடக்கீங்க.
வாங்க புஷ்பாக்கா, என்ன பிரச்சனைன்னு அதோ நிக்கிறாங்களே அவங்க கிட்டே கேளுங்க. கேட்டுட்டு நீங்களே ஒரு நல்ல பதிலா சொல்லிட்டு போங்க.
என்னடி சரோஜா, என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்? புஷ்பாக்கா நீங்களே கேளுங்க. இவ லெக் பீஸ் வித்துட்டு கிடந்தா. சரி நான் வந்து பார்த்தேன், நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு கேட்டேன். நல்லா இருந்தா நீயே சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கன்னு சொன்னா. சரி குடின்னு சொல்லிட்டு நானும் ஒண்ணு வாங்கி சாப்பிட்டேன். அதுக்கு முன்னாடியே ஒரு லெக் பீஸ் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குதுன்னா தான் காசு கொடுப்பேன், நல்லா இல்லைன்னா காசு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். சரி நான் ஒண்ணு வாங்கி சாப்பிட்டு பார்த்தா நல்லாவே இல்லக்கா. அப்புறம் எப்படிக்கா நான் காசு கொடுக்க முடியும்? நீங்களே ஒரு பதில் சொல்லுங்க. என்னடி chinnaponnu, நீ தானே சொல்லியிருக்கேன் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்து காசு கொடுத்தா போதுன்னு.
ஏக்கோ நான் சொன்னேன், நான் ஒண்ணு மட்டும் தான் வாங்கி சாப்பிட சொன்னேன். ஆனா இவங்க என்னடான்னா 3 வாங்கி சாப்பிட்டுட்டு காசே கொடுக்காம போறாங்கக்கா. இது என்னக்கா நியாயம்?
என்னடி சரோஜா, நீ ஒன்றை மட்டும் தானே வாங்கி சாப்பிட்டு பார்த்து சொல்லியிருக்கணும், நீ எதுக்கு 3 வாங்கி சாப்பிட்டு பார்த்த? ஏக்கோ நான் முத வாங்கி சாப்பிடும்போது ஒண்ணுமே தெரியல. 2-3 ஐட்டம் சாப்பிட்டுட்டு 3வது ஐட்டம் சாப்பிடும்போது தான் தெரியுது அது நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான் நான் வாங்குறதே நிறுத்தி போட்டேன்.
பாத்தீங்களா புஷ்பாக்கா, இதுக்கு என்ன சொல்லுவீங்க? ஒண்ணுக்கு மட்டும்தான் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு காசு கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். இப்போ 3 வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு காசு கொடுக்காம போறாங்க.
என்ன இங்க பிரச்சனை? என்ன இங்க பிரச்சனை?
ஆமா வந்துட்டியா? நீ ஒண்ணுதான் குறை இல்லாம இருந்துச்சு, இப்ப நீயும் வந்துட்ட. வாங்க வாங்க, உன்னை யார் யார் வரணுமோ வந்து கேளுங்க இந்த பஞ்சாயத்து.
ஏண்டி வசந்தி, நம்ம chinnaponnu சிக்கன் பீஸ் வித்துட்டு கிடக்கா. அதை நம்ம சரோஜா வந்துட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கா போல. 3 எடுத்து சாப்பிட்டு இருக்கா. அதுக்கு காசு கேட்டுருந்தா சண்டை வாங்கிட்டு கிடக்கா chinnaponnu.
என்ன சிக்கன் பீஸா? ஏண்டி chinnaponnu சிக்கன் பீஸா வித்துட்டு கிடக்க? குடுடி குடுடி chinnaponnu, நாக்கெல்லாம் உருது. ரெண்டு ரெண்டு பீஸா பார்த்து எடுத்து குடு.
பார் வசந்தி, மரியாதையா ஓடிப்புடு. என் கோவத்தை கிளறாத. நீ மொத வாங்கின 1000 ரூபாய் கடனே உன்ன தீரல, அதுக்குள்ள நீ லெக் பீஸ் வந்து கேக்குறியா? லெக் பீஸ்
அடிப்பாவி, என்ன பிரச்சனை ஓடிட்டு கிடக்குதுன்னு கூட காது குத்தி கேட்காம எங்க போய் நிக்கிறா பாரு.
என்னடி chinnaponnu, நம்மளுக்குள்ள கடங்கிடலாம் எதுக்குடி? குடுடி, நாக்கெல்லாம் உருது, ரெண்டு பீஸ் எடுத்து உள்ள போடுவோம்.
ஏய் நாலு முடி, நீ மரியாதையா அந்த இடத்த விட்டு போல. இங்க பாரு, கொதிக்கிற எண்ணெய் எடுத்து உன் தலையில ஊத்திடுவேன் சொல்லிட்டேன்.
நான் இப்ப என்ன கேட்டுப்பட்டேன்? இந்த chinnaponnu ரொம்ப தான் ஓவரா பேசுறா.
என்னடி chinnaponnu, எல்லாருமேலும் எரிஞ்சு எரிஞ்சு கோவப்பட்டுட்டு கிடக்க. ஆசையா தானே வந்து கேட்டா வசந்தி, இருக்குதுன்னா இருக்குதுன்னு சொல்லி இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே.
ஏக்கோ பாருங்கக்கா, இங்க ஒரு பிரச்சனை ஓடிட்டு கிடக்கு. இது என்ன ஏதுன்னு கேட்காம வந்து லெக் பீஸ் வாங்க வர. அவளுக்கு ஏற்கனவே 1000 ரூபாய் அக்கௌண்ட்ல இருக்கு. அதுக்குள்ள ஏதாச்சும் ஓசியில கிடைக்குமான்னு வாங்க ஓடியாரா. சரியான தீனி பண்டாரம்.
என்ன சரோஜா என்ன சொல்ற, காசு திருப்பி தரியா என்ன? ஆஹா, நம்ம காசு கீசு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி அவ கொதிக்கிற எண்ணெய் எடுத்து நம்ம மேல ஊத்திட்டானா என்னவே வேணாம். அதுக்கப்புறம் நம்ம மண்டையில ஒரு முடி கூட இருக்காது. ஏற்கனவே இது கத்திரிப்பு கலர்ல டோப்பா முடி மாரி இருக்குது. பேசாத காசு என்னவோ கொடுத்து போடுவோம். சரி சரி புஷ்பாக்கா, நான் காசு என்னவோ அவளுக்கு நான் கொடுத்து போடுறேன். அப்புறம் என்னடி chinnaponnu, சரோஜா தான் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாலே இதுக்கப்புறமாவது மூஞ்ச சிரிச்ச மாதிரி வை.
அப்பாடா, இப்பதான் எனக்கு உசுரே வந்துச்சு.
என்னடி chinnaponnu, போய் போய் ஒரு 150 ரூபாய்க்குலாம் இது மாதிரி பண்ணலாமா என்ன?
ஏக்கோ, இப்படி பார்த்து பார்த்து தான் மொத்தமா எல்லாரும் சேர்ந்து என் தலையில மொட்டையை போட்டு போறாங்க. நானும் ஒரு ஒரு கடையா போட்டு போட்டு பாக்குறேன். எல்லாரும் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு கடத்தை வச்சுட்டு போயிடுறாங்க. நான் எப்படிக்கா சமாளிக்கிறது சொல்லுங்க? நானே தண்டல் எடுத்து கடையை வைக்கிறேன். நான் திருப்பி தர வேணாமா? அதுக்கு தான் இப்படி எல்லாம் போட்டாதான் நம்மளுக்கு சீக்கிரமா காசு வந்து சேரும். ஏடி வசதி, நீ ஏன் கோச்சின்னு கிடக்க? சும்மா தான் உங்ககிட்ட பேசினேன். வா வா, நீ வந்து ரெண்டு லெக் பீஸ் சாப்பிட்டு போ.
ஏ கூறுகட்ட வசந்தி, நீ போவாதடி. இப்போ உன்னை சாப்பிடு சாப்பிடுன்னு வா, அதுக்கப்புறம் காசு கொடுக்கலனா எண்ணெய் எடுத்து உன் தலையில ஊத்திடுவா பாத்துக்கோ.
ஆமா சரோஜக்கா, நீங்க சொல்றது அப்படியே செய்வா இந்த chinnaponnu.
ஆமாண்டி, நீ வேணா பாரு, உன்னை கூப்பிடுற மாரி கூப்பிட்டு லெக் பீஸை கொடுத்து அதுக்கப்புறம் நீ காசை கொடுக்கலனா எண்ணெய் எடுத்து தலையில ஊத்தி அமுச்சிடுவா. இது உனக்கு தேவையா? பேசாத, இங்கே நில்லு.
அக்கோ, இனிமே நான் காசு இல்லாத ஓசி கீசிக்கலாம் அந்த பக்கம் போகவே மாட்டேன்.